இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்னாலே 1000 வேலைகள் இழுத்து போட்டு செய்கிறவங்க தான் இல்லை. அப்படியே வேலைகள் அதிகமாக இருந்தால் கூட சீக்கிரம் முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் எந்த வேலையிலும் ஒரு குறை இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நான் அப்படிதாங்க. காலையில எழுந்த உடனே இட்லி கடையில் எப்பவுமே உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டே இருக்கும்போது அன்னைக்கு அமாவாசை சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு டக்குன்னு போயிட்டு நம்ம இட்லி கடையில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமான்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து குளிச்சுட்டு வந்து சமையல் வேலையும் ஆரம்பிச்சிட்டேன். சமையல் வேலை ஆரம்பிக்கும் போது எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமி கும்பிட்றோம்னா நான்வெஜ் செய்ய மாட்டோம். சாம்பார், ரசம், அப்பளம் இப்படி தாங்க வச்சு செய்வோம். அதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு உடனே வந்து அப்பா படத்தை தொடச்சிட்டு ஃபோட்டோக்கு மாலைலாம் போட்டுட்டு அவருக்கு வந்து துணி வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். அதனால வந்து இருந்த எல்லா துணிக்குமே வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா துணியை எடுத்து தட்டில் வச்சுட்டு நம்ம செஞ்ச சாப்பாடு, சாம்பார், அப்பளம், வடை எல்லாத்தையுமே அதில் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கற்பூரமும் காமிச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விசேஷம் நம்ம பண்ண போறோம்னாலே நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒன்றா நின்று அதை செய்யும் போது தான் அதில் இருக்கிற ஒரு ஆசீர்வாதமோ இல்லை ஒரு நன்மையோ ஒரு சந்தோஷமோ கிடைக்குதுங்க. அதை நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புறேன். அதனால நான் சாமி கும்பிடும்போது எப்பவுமே என்னோட நாத்தனாருங்க, நாத்தனார் வீட்டுக்காரங்க, நாத்தனார் பசங்கன்னு எல்லாருமே சேர்ந்து தாங்க கும்பிடுவோம். நாங்களும் அப்படிதாங்க எப்பவுமே எது செஞ்சாலும் குடும்பத்தோட தான் செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.